அப்பா எப்ப வருவார் கேட்டா அம்மா அடிக்குதுப்பா.
ராஜு,
ஏன் செல்லம் குழந்தை மிரட்டுறேன்? இந்த பாவிக்கு ஏண்டா கண்ணே நீ மகனா பிறந்து? செல்லம், இனிமே இந்த கஷ்டத்தை என்னால தாங்க முடியாது. எப்போதும் ஏக்கத்தோடு இருக்கும் நீயும் அவலப்பட்டுக் கொண்டிருக்கும் நானும் உலக நினைப்பே இல்லாமல் நாம் படும் துயரில் பங்கு கொள்ளும் ராஜுவும் இனிமே இன்பத்தை காண முடியாது செல்லம், காண முடியாது. இனி நமக்கு ஒரே வழி, ஒரே முடிவு, மரணம் தான் செல்லம், மரணம் தான். ஆம் செல்லம், இடையறாத தொல்லை, அதன் எல்லை மரணம் தான். வறுமை நோய்க்கு சரியான மருந்து.
அத்தா, மனதை திடப்படுத்திக் கொண்டு மறுபடியும் வாழ முயற்சி செய்யுங்கள் அத்தா. இந்தாங்க, இதுதான் நம்ம கடைசி ஆஸ்தி. இதை வித்து கடை வச்சாவது நம்ம காலத்தை கடத்தலாம்.
செல்லம், செல்லம்,
கவலைப்படாதீங்க அத்தா, இனிமே நமக்கு நல்ல காலம்தான். தைரியமா போயிட்டு வாங்க அத்தா.
நல்ல காலம், நல்ல ராஜு செல்லம்.
என்ன சுந்தரி, அசோகனத்து சீத மாதிரி அசந்து போய் உட்கார்ந்திருக்க?
குமார், தயவு செய்து நீ இங்க வராதே குமார்.
ஏன் நான் இங்க அடிக்கடி வந்து போறது உன் புருஷனுக்கு தெரிஞ்சு சந்தேகப்படுறானா? அப்படின்னா எனக்கு தர வேண்டிய பாக்கிய கொடுத்துரு, அப்புறம் நான் எதுக்கா இங்க வரப்போறேன்?
குமார், நீ செய்யறது நீதியா குமார்? நல்லா நீயே யோசிச்சு பாரு குமார். என் புருஷருக்கு குதிரை பந்தய ஆவலை தூண்டி அவருடைய ஆஸ்தி அழிச்ச, அதோட என்னையும் பயமுறுத்தி என்கிட்ட பதிமூணாயிரம் வாங்கிட்டு, இனிமேலாவது தயவு செய்து எங்க வாழ்க்கையில குறுக்கிடாம எங்களை விட்டுடு குமார்.
நீ சொன்னபடி இருபதாயிரத்துல பதிமூணு கொடுத்துட்டேன். மிச்சம் ஏழாயிரத்தையும் சொச்சம் இல்லாம எண்ணிட்டீன்னா நான் ஏன் உங்க வாழ்க்கையில குறுக்கிட போறேன்?
நான் ஏழாயிரத்துக்கு எங்கே போவேன்? ரொக்கமா ஒரு காசு கூட இரும்பு பெட்டியில இல்லையே குமார்.
பணமா இல்லைன்னா பரவாயில்ல, பொண்ணா கொடு.
நகையா அவருக்கு தெரிஞ்சு போச்சுன்னா?
பதிமூணாயிரம் பணத்தை எடுத்து தெரியல என்ன? இதை தெரிஞ்சுக்க அந்த கிழவனால முடியாது சுந்தரி. என்ன யோசிக்கிற? எடு அந்த நெக்லஸ.
இதை கொடுத்துட்டா இனிமே எங்க வாழ்க்கையில குறுக்கிட மாட்டியே. நீ கேட்டபடி பொன்னையும் பொருளையும் கொடுத்துட்டு இனிமேலாவது எங்களை வாழ விடு குமார்.
சரி சரி, காலை விடு.
விட மாட்டேன் குமார். என் சந்தோஷத்துல இனிமே குறுக்கிட மாட்டேன்னு சத்தியம் பண்ற வரைக்கும் கால்களை விட மாட்டேன் குமார்.
சுந்தரி, குமார், அடி சண்டாளா, நீ எங்கடா இங்க வந்த? சுந்தரி, அடி சண்டாளி, கொண்ட
துரோகமா? ஐயோ, மானத்தோடு வாழ்ந்த வண்டி, நான் மானத்தோடு வாழ்ந்தவன். நீ பெண்ணல்ல, பெரும் பிசாசு. பெண்ணுருவிலே வந்த பிசாசடி நீ. பெண்களுக்கு கற்பனா நடிக்கிறதா? உண்மையான அன்பை உதாசீனம் செய்து விட்ட காதகி, ராட்சசி, தொலைந்து போ, தொலைந்து போ, தொலைந்து போ. தொலைந்து போ, தொலைந்து போ, தொலைந்து போ.
ஹலோ சங்கர், சங்கர் பாப்பா வா. பரவாயில்ல, உட்காருப்பா, உட்காரு. என்ன சங்கர், எங்க இந்த பக்கம்?
குமார், சொத்தும் வீடும் போய் இன்னைக்கு தாலி வித்து பணம் சேர்க்கிற நிலைமைக்கு வந்து, அதுவும் நாம் படுற கஷ்டத்தையும் ராஜுவும் பசியையும் தாங்க முடியாத செல்லம் அவ தாலியை கட்டி கொடுத்துட்டான். அதை வித்ததில இந்த ஐம்பது ரூபாய் தான் கிடைச்சது. இதை வச்சு
என்ன வியாபாரம் செய்ய போற சங்கர்?
ஒரு சிறிய கடை.
அதாவது ஐம்பது ரூபாய் மூலதனத்துல தினமும் அரையணா லாபத்துல முடிவில் போதிய பணம் இல்லாமல் முடையேற்பட்டு மூடப்போகும் கடை. என்ன அப்படித்தானே?
குமார், ஆரம்பிக்கும் பொழுதே
கஷ்டத்தை சொன்னேன். லட்ச லட்சமா முதல் போட்டு வியாபாரம் செஞ்சவெல்லாம் இன்னைக்கு பாப்பர் ஆயிட்டான். இந்த ஐம்பது ரூபாய் என்ன செய்ய முடியும் சங்கர்?
வேற என்ன வழி குமார்?
வழி ஒரே வழிதான். பாதியில கொடுத்த அதே டிப் இன்னைக்கு கவர்னர்ஸ் கப் நம்பர் ஆறு தான் கண்டிப்பா வின் பண்ணும். இது இன்சைட் இன்ஃபர்மேஷன். மாடி வீட்டில் இருந்த உன் நிலையை மறுபடியும் பிடித்து விடலாம். தாலியை இழந்து வெறும் தேகத்தோடு நிற்கும் உன் செல்லத்தை தங்கமா பூட்டலாம். ஏன் முடிந்த உன் வாழ்க்கைக்கே என் டிப் ஒரு டானிக். வாங்க போ.
குமார், குமார், அது வேண்டாம் குமார். என்னை பாழ்படுத்திய அந்த பூமியை மறுபடியும் குறிப்பிடாதே. மறுபடியும் நான் அங்கு போவேனானா தாலியோடு எங்கள் பிணங்களும் போக வேண்டியதா? வேண்டாம் குமார், வேண்டாம் குமார், வேண்டாம்.
<laughs> பைத்தியம் பைத்தியம் சங்கர், நம்ம கோடி வீட்டு கோவிந்தசாமி பணத்தை படுக்கையா போட்டு குஷாலா காலம் கழிக்கிறானே, காரணம் என்ன தெரியுமா?
அதை விடு. பெரிய ரோட்ல ரேஸ் குதிரையை வச்சு பங்களா கட்டியிருக்கானே பிரபல சினிமா நட்சத்திரம். காரணம் எது தெரியுமா? கட்டாயம் இன்னைக்கு வின் தான். கண்டிப்பா நீ இன்னைக்கு போகத்தான் வேணும்.
சரி குமார், சரி.
கோசங்கர் போ. பங்களா, நிலம், பணம், நகை எல்லாம் திரும்பிடும். போ சீக்கிரம், டைம் ஆச்சு.
ஏங்க பஞ்சரி இல்ல, மன்னிக்கணும். சிந்தனை பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்கள கேட்டு பாக்குறேன். சார்,
யார்
இந்த பக்கம் ஒரு நாய் ஓடியாந்துச்சே, பாத்தீங்களா?
பார்த்தேன்.
ஏன் சார் சிரிக்கிறீங்க? எந்த பக்கம் போச்சு?
எத்தனையோ நாய்ங்க எங்கெங்கயோ போகும் வரும், இதெல்லாம் கவனிக்க முடியுமா தம்பி? எப்பவுமே ஓடுற நாய் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், விட்டு தொலை.
ஐயா, என் நாயா இருந்தா விட்டு தொலைச்சிருவானே, அது எஜமான் நாய்ங்க.
எஜமான் நாய், வேலைக்கார நாய், இப்படி உட்காரு சொல்றேன்.
பரவாயில்ல, சும்மா சொல்லுங்க.
ஓடி போன நாயை நீ தேடி பிடிச்சு கூட்டிட்டு வந்தாலும் அது கண்டிப்பா நிக்காது, ரன்னிங்லயே இருக்கும்.
ஏன் சார் நிக்காது? அது நாங்க அருமையா வளர்த்த நாயாச்சு. ஐயோ, இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தோணலையே.
அடச்சே, கேவலம் ஒரு நாய் ஓடி போனதுக்கு இவ்வளவு தூரம் கவலைப்படுறியே. நான் உயிருக்கு உயிரா நேசிச்ச என் சம்சாரமே தடம் புரண்டு போயிட்டான். நான் அதை பத்தி கவலைப்படல. ஏன் ஃபீல் பண்ணல?
தெரியல.
எனக்கு இங்க ஸ்டடியா இருக்கு. இந்நேரம் நீயா இருந்தா லூஸ் ஆகி.
ஆஹா, பைத்தியம் போல் இருக்கு.
என் வீட்டு நாய் போனதற்கே நான் வீரனாய் குந்தியிருக்கே. ஒரு வெறு நாயை தேடிக்கிட்டு கிளம்பினாயே நம்பினாயே நாயே. பய டிப்பு கொடுத்து பய டிப்பு கொடுத்து டிப்பு கொடுத்து டிமிக்கி கொடுத்துட்டாண்டா. அவன் திறந்த வீட்டின் நாயை போலே துணிஞ்சு புகுந்துட்டாண்டா. அவன் டிப்பு கொடுத்து பய டிப்பு கொடுத்து டிப்பு கொடுத்து டிமிக்கி கொடுத்துட்டாண்டா. நீ திறந்த வீட்டில் நாய் நுழைய இடம் கொடுத்தது ஏண்டா? அட சார்தாண்டா. நம்பி இருந்த பொருள் நாணயம் மிகுந்த பொருள், நம்பி இருந்த பொருள் நாணயம் மிகுந்த பொருள் வெம்பி விழுந்ததடா எந்தன் தோழா. இதை வெளியில தான் சொல்லாதேடா எந்தன் தோழா. வெம்பி விழவும் இல்லை, நம்பிக்கையில் மோசம் இல்லை, சந்தேகம் வலுத்துக்கிட்டா கிறுக்கு தோழா. எல்லாம் தலைகீழா தெரியுமாடா குருட்டு தோழா. பயட்டிப்பு கொடுத்து பயட்டிப்பு கொடுத்து டிப்பு கொடுத்து டிமிக்கி கொடுத்து டாண்டா. நீ திறந்த வீட்டில் நாய் நுழைய இடம் கொடுத்தது ஏண்டா? அடையாடா மகடா. குதிரைய மேல சத்தியமா கொடுமைக்கு நான் சொல்லவில்லை. அட குதிரை மேலே சத்தியமா கொடுமைக்கு நான் சொல்லவில்லை. எதிரிக்கார போய ஒருத்த எந்தன் தோழா, அட எந்தன் தோழா, என் இதயத்திலே அடிச்சுட்டாண்டா எந்தன் தோழா.
டிப்பு கொடுத்து பய டிப்பு கொடுத்து டிப்பு கொடுத்து டிமிக்கி கொடுத்துட்டாண்டா.
அவன் திறந்த வீட்டில் நாயை போலே துணிஞ்சு புகுந்துட்டாண்டா.
அட கொம்பொடிஞ்ச மாடு குதிச்சு என்ன புண்ணியம்,
ஏ தும்பருந்த மாட்டை துரத்தி என்ன புண்ணியம்,
காலொடிஞ்ச குதிரை கணச்சி என்ன லாபம்,
ஓஹோ கையொடிஞ்ச நொண்டி முறைச்சி என்ன லாபம்.
சரி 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 என்ன லாபம்?
என்னடா லாபம்? இப்படிக்கு அன்புள்ள நஷ்டம். போனா போனாளே போகாதவ போனாளே,
வந்தான் வந்தானே வராதவன் வந்தானே.
ஆ போனா போனாளே போகாதவளும் போனாளே,
வந்தான் வந்தானே வராதவன் வந்தானே.
போனது போகட்டும் தேடாதே,
ஆனது ஆகட்டும் வாராதே.
போனது போகட்டும் தேடாதே,
ஆனது ஆகட்டும் வாராதே.
தேடாதே தேடாதே தேடாதே.
வாராதே வாராதே.
Number six, number six, number six.
ஓ, பங்களா, நிலம், பணம், நகை எல்லாமே திரும்பி விடும்.
இல்லமா, நான் அழிந்து விட்டேன். என் மனைவிக்கும் மகனுக்கும் துரோகம் செய்து விட்டேன். பசிதாளாத என் மகனுக்காக தாலியை கட்டி கொடுத்த என் மனைவியை ஏமாற்றி விட்டேன் குமார், ஏமாற்றி விட்டேன். இதை போய் எப்படி என் மனைவியிடம் சொல்வேன்? ஐயோ, என்னால் தாங்க முடியவில்லையே குமார், தாங்க முடியவில்லையே. மகனே ராஜு, ராஜு, ஐயோ செல்லம், செல்லம்.
எனக்கு என்னமோ மனசே சரியில்லை.
என்னங்க
உன் அண்ணன் சிங்காரமோ ஆளே இந்த பக்கம் தலை காட்டுறதே இல்லை. பணத்தை வாங்கிட்டு போய் மாசம் ரெண்டாகுதே தவிர இது வரைக்கும் அதை பத்தி ஒரு தகவலும் இல்லை.
என் அண்ணன் அப்படியெல்லாம் சந்தேகப்படாதீங்க. அவர் தப்பா எப்பவுமே நடக்க மாட்டாரு.
அதுக்காக சொல்லல சின்ன. பத்திரிகையில் எங்கேயோ கள்ள நோட்டு அடிச்சவங்கள போலீஸ் இலாக்காவில் இருக்கிற துப்பறிய நாய் கண்டுபிடிச்சிட்டு தான். எனக்கு என்னமோ இதையெல்லாம் பாக்குறப்ப ஒரே திகிலா இருக்கு.
ஆ, நீங்க ஒண்ணுங்க, இதுக்கெல்லாமா பயப்படுறது? எங்க அண்ணன் நினைக்காதீங்க, அசகாய சூரன். சும்மா தைரியமா சாப்பிடுங்க.
ம் என்னமோ உன்னை நின்னு நிதானிச்சு ஒரு நிமிஷம் பார்த்தேன்.
என்ன அண்ணே இது?
இடத்தை நோட் பண்ணிவிட்டு போலீஸுக்கு காட்டி கொடுத்துருவேன்னு பயமுறுத்துறான். இனிமே நம்ம பிளான் காலி, நான் காலி, நீ காலி, எல்லாமே காலி.
ஐயோ, இது என்னங்க அநியாயம்?
ஆமா, ஜெகதீஷ் அப்ப அங்க இல்லையா?
இருக்காரு புண்ணியம்.
போலீஸுக்கு நான் இருக்கேன், பணத்துக்கு இவர் இருக்காருன்னு சொன்ன ஜெகதீஷா பேசாம இருக்காரு.
அது சரி, இந்த நேரத்திலயும் இவர் பேசிக்கிட்டா இருப்பாரு.
இப்ப என்னதான் அந்த கோபால் சொல்றான்?
சொல்லல, கேக்குறான் ஏடு பத்தாயிரத்தேன்னு. இல்லாட்டா இரும்பு கம்பியை எண்ணெய் வச்சு விடுவேன்னு இருமாப்பா பேசுறான்.
பத்திரமா?
மீறி ஏதாவது பேசுனா தொகையை அதிகமாக்கி விடுவேன்னு வேற சொல்றான்.
வேணும்னா நோட்டை அடிச்சதுக்கு அப்புறம் பத்தென்ன இருபதா தரேன்னு சொல்றதானே?
நானும் என்னால முடிஞ்ச வரை சொல்லி பார்த்துட்டேன். அவன் என்னடான்னா அரச மரத்து கல்லு பிள்ளையார் மாதிரி அசையாம உட்காந்துக்கிட்டு கொடுத்தா தான் போவேன்னு எடுத்த எடுப்புல சொல்லிவிட்டான்.
இப்ப பத்தாயிரத்துக்கு எங்க போவேன் சிங்காரம்?
அது தெரிஞ்சாதான் நானே கொடுத்துருவேனே.
ராத்திரிக்கு என்னம்மா கறி பண்றது?
ஆஹ், விளக்கு வைக்கிற நேரத்துல தோட்டத்துல பெருச்சாளி மேய்ஞ்சிட்டு இருக்கோம், கவனி போ. வந்துட்டா இவன் வேற சமய சந்தர்ப்பம் தெரியாம என்ன வைக்கிறது எது வைக்கிறது. ஏய், இன்னுமா நிக்கிற போனா என்ன தங்கச்சி மச்சான் எங்க போவேன் எப்படி போவேன்னு இப்படி கைய விரிக்கிறாரு?
ஏன் என்ன இப்படி ஒரே அடியை பதைக்கிற? உனக்கு வேண்டியது பத்தாயிரம் தானே?
ஆமா.
அதை கொடுத்துட்டா அப்புறம் ஆபத்தொன்னு வராதே.
ஆஹா.
அப்ப கவலைப்படாம மாமாவை கொஞ்சம் யோசனை பண்ண விடுங்க.
சின்ன, இனிமே அதை பத்தி யோசனை பண்ணி என்ன புண்ணியம்? ஏதோ நடந்தது நடந்து போச்சு. நீ போய் கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வா. சிங்காரம்,
ம்
நீ போய் கோபாலுகிட்ட அவன் கேட்ட பத்தாயிரத்தை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கொடுத்துறேன்னு சொல்லு.
ம் ம் ம்
நான் இப்பயே போய் ரூம்ல ஒரு நகை இருக்கு, அதை வந்த விலைக்கு வித்துவிட்டு பத்தாயிரத்துக்கு யாராவது பார்த்து சமாளிச்சுக்கிட்டு வந்து சேர்றேன்.
ம் ம்.
என்ன அண்ணே, மாமா எங்க?
அவரு வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
குடிக்க தண்ணி கேட்டாரே.
இந்த மாதிரி நேரத்துல யாருக்குத்தான் மனசு ஒரு நிலையில இருக்கும். நான் ஒண்ணு கேட்கிறேன், உன் மனசுல உள்ளதை தயங்காம சொல்லணும்.
என்ன அண்ணே
நான் இதுவரைக்கும் குமாருக்கு செய்திருக்கிற தீங்கு என் நெஞ்ச குத்துது தங்கச்சி. இதுவும் ஒரு நாடகமோன்னு நினைக்காத. உண்மையாகவே உன்னை என்னுடைய தங்கையா நினைச்சு சொல்றேன். இந்த காரியம் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை. முதல்ல தான் முப்பதாயிரம் ஏமாத்தியாச்சு, இன்னும் ஒரே அடியா ஏமாத்திக்கிட்டே போனா பாவம் அந்த ஆள் எங்கதான் போய் நிப்பாரு. இருக்கு. மலையாளத்துல இருந்து மதராசுக்கு வந்து நான் மனித தன்மையவே இழந்துட்டேன்.
இதெல்லாம் என்கிட்ட சொல்லி என்ன புண்ணியம்? எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா என்ன? நீ எப்படி அகப்பட்டு எடுத்து அவிக்கிறியோ அப்படித்தான் கதியும்.
இந்த ஜெகதீஷ் செய்யற அக்கிரமத்துக்கு முடிவே கிடையாதா?
ஏன் இல்லை? என்னைக்கு இந்த மனசு எல்லாத்துக்கும் துணியுதோ அன்னைக்கு தான் இதுக்கு ஒரு முடிவு ஏற்படும். சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மதுரை வீரா என்ன காப்பாத்துறாங்கப்பா.
எவன்டா மதுரை வர?
நீ மதுரை வர இல்லையா? அப்ப நீ காக்க வராய, உன்னை கழுவுலதான் ஏத்தணும். ஐயோ அடிக்கிறானே, ஐயோ அடிக்கிறானே தம்பி, அடிக்கிறா அடிக்கிறா, இங்க வாங்க தம்பி. ஓ ஏரியாவில என்ன உதைக்கிறான் தம்பி? தம்பி நீ உத, நான் பொறுத்துக்கிறேன். ஏன்னா ஓ ஸ்டேஜும் ஏ ஸ்டேஜும் ஒண்ணு. பிளடி இவங்க அடிக்கலாமா?
ஏய், இங்க என்ன கூட்டம்? போ போகலாம் வெளியே. பணக்காரன் பின்னாலே பைத்தியக்காரன் பின்னாலே சுத்துறதே வேலையா போச்சு.
பலே பலே, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் ஜாலியா சொல்லிடுறிய தம்பி. குமாரு இங்க வந்தானா?
ஓஹோ, குமாராச பழையபடி வருதா? இவ்வளவு ஆகியும் டிப்பு செஞ்ச வேலையா இதெல்லாம்?
ஏன் வரப்படாத? டிப் டிப், இதான் டிப். எது டிப்? இது டிப், இது டிப், இது டிப்.
பாவம், பேராசை.
தம்பி அஞ்சு ரூபாயில அப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும்னு யாருக்கு தெரியும்?
இப்படி வரும், இப்படிதான் வரும்.
இப்படித்தான் வருமா? வரட்டும். ஆ தம்பி, ரத்த கண்ணீர் பாத்தியா? ரத்த கண்ணீர், ரத்த கண்ணீர் பாத்தியா? நீ ரத்த கண்ணீர் பாக்கல?
எங்க?
இங்க பாரு, பாக்கல நான் இங்க பாரு. இதுதான் ரத்த கண்ணீர். ரத்த கண்ணீர் வடிக்கிறேன் ஜெகதீஷ், ரத்த கண்ணீர் வடிக்கிறேன்.
நீதானா வடிக்கிற? எத்தனையோ பேர் வடிச்சுக்கிட்டு இருக்கானே.
ரொம்ப பேர் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆஹா, ஜாலிலோ ஜும்கானா, டாலிலோ கும்கானா, ஜாலிலோ ஜும்கானா.
டிப் Tip tip tip.
Tip. Come on, come on, come on. ஒட்டாரங்காடு ஓடங்காடு ஓடி வாரு தம்பை குதிரை கொடு தன்னை.
ஐயோ பாவம்.
நீ பெண்ணாக பிறந்து பெற்றுவிட்ட அனுபவத்தை பார்த்தாயா? என்றோ இளம் வயதில் எழுதிவிட்ட கடிதம் நீ எதிர்பாராத சமயத்தில் எரிமலை போல் வெடித்து உன் குடும்பத்தையே பாழாக்கிவிட்டது. உன் புருஷனோ பைத்தியமாகிவிட்டான், நீயோ யாருமற்ற அனாதையாகிவிட்டாய். இனி நீ இந்த உலகத்தில் வாழ்வதை விட சாவது எவ்வளவோ மேல். முடியாது, முடியாது. என்னை வஞ்சித்த அந்த நயவஞ்சகனை நாசமாக்காமல் நான் சாக மாட்டேன். என் குடும்பத்தை குலைத்த அந்த துரோகியை குழி தோண்டி புதைக்கும் வரை நான் கண்டிப்பாக சாக மாட்டேன். குமார், இனி நீ வாழ்வதை நான் பார்த்து விடுகிறேன்.
ஐயா ஐயா கும்பிடுறேங்க.
யாரா நீ?
விரியம்பாக்கம் வெட்டியானுங்க.
எங்க வந்த?
மாரியம்மன் கோவில் தர்மகர்த்தா உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாருங்க.
என்னையா?
ஆமாங்க.
எதுக்கு?
எதுக்குன்னு எங்கிட்ட சொல்லலீங்க, சீக்கிரமா கூட்டிக்கிட்டு வாடான்னாரு, அவ்வளவுதாங்க.
சரி போ, வரேன்.
சரி.
மாயாண்டி, சைக்கிள் எடு. நாய் அவுத்துடு. வாடா ஜிமே, வா வா, அவுத்துடு அவுத்துடு வா.
வாங்க வாங்க ஜெகதீஷ், உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன விஷயம்?
உட்காருங்க.
நம்ம மாரியம்மன் கோவில் திருவிழாவில திடீர்னு ஒரு தகராறு ஏற்பட்டுச்சு.
தகராறா?
ஆமாம் ஜெகதீஷ்,
அத எப்படியாவது சுமூகமா தீர்த்து வைப்பீங்க நினைச்சுதான் தம்பிய கூட்டியார சொன்னோம்.
நான் கோவில் விஷயங்கள் எல்லாம் தலையிடுறது இல்லைங்க.
அட, உங்களை சாமியா கும்பிட சொல்றோம், சமாதானம் தானே செய்ய சொல்றோம்.
ஆமா தம்பி.
நானும் இந்த கோவிலுக்கு தர்மகர்த்தாவா பத்து வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். இது வரைக்கும் ஒரு தகராறும் ஏற்பட்டதில்லை. உங்களுக்கு நல்லா தெரியும். முந்தா நாள் முளைச்ச பையன் அவன் என்னடான்னா என் பேச்ச துச்சமா மதிச்சுட்டான்.
ஆள் யாரு?
வேற யாரு, ஊர் பம்ப விலைக்கு வாங்குற அமாவாசை தான்.
ஆ, அவனா?
ஆமா அவனே தாங்க.
வழக்கமா தீச்சட்டி எடுக்கிறவன் இந்த வருஷம் என்னடான்னா ரெட்டிப்பா பறி கொடுத்தா தான் ஆடுவேன்னு அடம் பிடிக்கிறான்.
அட, அத அவன் முன்கூட்டியே கேட்டிருந்தாலும்
பஞ்சாயத்தார் முன்னிலையில ஒரு வம்பும் இல்லாம வள்ளிசா பேசி முடிச்சிருப்பேன். இதுவும் பொது விஷயம். என் இஷ்டமா செய்துட்டா நாளைக்கு நாலு பேர் மத்தியில நான் தானே பதில் சொல்லி ஆகணும்.
இதையெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லி ஒரு வம்பு தும்பு இல்லாம காரியத்தை முடிப்பீங்கன்னு தான் உங்களை கூட்டியார சொன்னான்.
இது எப்படிங்க முடியும்? இதுவோ அவன் சொந்த விஷயம். தவிர அவனுக்கும் எனக்கும் ஏற்கனவே தகராறு. அதனால நான் இதுல தலையிடுறது அவ்வளவு நல்லா இல்லை.
ஏதோ என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து கேட்பீங்கன்னு நினைச்சுதான் உங்ககிட்ட சொன்னேன். பிறகு உங்க இஷ்டம் தம்பி.
உங்க மனசுக்கு எதுக்காக கஷ்டம்? நான் ஒண்ணா அவனை கேட்டு பாக்குறேன். ஆனா அவன் கேட்கலன்னா என் மேல வருத்தப்படக்கூடாது.
அது போதுங்க தம்பி.
எங்க இருக்கிறாங்க?
கோயில்கிட்ட தான் இருக்காங்க.